பொள்ளாச்சியில் கூட்டு பாலியல் நடந்துச்சு. அதில் எச்சப்பொறி நாய்ங்க, கம்நாட்டிங்க, புறம்போக்குங்க, விருந்தாளி போகிறத நாய்ங்க பல பெண்களை வந்து சீரழித்து கொடூரமாக பாலியல் வன்புணர்வு பண்ணி அதை வீடியோவை எடுத்து ரசித்தாங்க, பல பேருக்கு பகிர்ந்தாங்க. அந்த நாய்ங்களுக்கு வந்து கைது பண்ண பிறகு சிபிஐ வழக்கு போயிட்டு கைது பண்ணி அந்த வழக்கு நடந்துச்சு. அதுக்கு இன்றைக்கி தண்டனை கிடைச்சிருக்கு. இது நிறைவான தண்டனையானா இல்லை, குறைவான தண்டனை தான். காரணம்னா இந்த மாதிரி நாய்களை வந்து உடனடி மரண தண்டனை தரணும். இந்த உயிருள்ளவரை ஆயுள் தண்டனை, அப்புறம் வந்து 10,000 20,000 வந்து நெக்ஸ்ட் எய்டில் தண்டனை என்ன சொல்கிறது, தண்டனை கொடுத்துருக்காங்க கட்டணும் சொல்லி. இது ஏற்படுதுன்னா ஏற்படுறதே கிடையாது. இந்த மாதிரி நாய்களை வந்து உடனடி தூக்கு வழங்கணும். அதாவது தண்டனை வழங்க